கர்ப்ப காலத்தில் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, டெலிவரி வலி எடுத்தால் நீங்கள் எப்போ ஹாஸ்பிட்டல் வரணும், எவ்வளோ நேரம் நம்ம அந்த வலியை தாங்க வேண்டியிருக்கும், வலியை தீர்க்கிறதுக்கு வேறு வழி இருக்கா, எப்போ சிசேரியன் பண்ணுறாங்க, எது டேஞ்சரஸ் சிக்னல். ஒரு டெலிவரி ஆயிட்டதுனால நீங்கள் வந்து அந்த சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஸோ அதுக்குரிய எக்ஸ்பர்ட் கிட்டேருந்து தான் அந்த நாலேஜ் வரணும்.
கிரேவிங்ஸ் இருக்கிறதுனால ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது.
கிரேவிங்ஸ் வர்றது இயற்கை. ஜங்க் ஃபுட்டை கொஞ்சோண்டு நம்ம மைண்டை ஏமாத்துறதுக்கு கொஞ்சமாக சாப்பிடணும்.
ரெகுலராக பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைசஸ் பண்ணுறது.
பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் எல்லாம் வந்து 7th மந்த்துக்கு பிறகு பண்ணுறது ஓகே, அதுக்கு முன்னாடி தேவையே இல்லை. ஸோ அதனால் அது அப்போ வேண்டாம். Ripe papaya 1 or 2 pieces எடுக்கிறதுனால பிரச்சனையே கிடையாது. அன்ரைப் பப்பையாவில் there is an element which can produce preterm labour. அதுவுமே லார்ஜ் குவான்டிட்டிஸ் எடுத்தால் தான் பிரச்சனை. அதனால் 1 or 2 pieces papaya, நீங்கள் ஃப்ரூட் சாலட் இருந்தது சாப்பிட்டா ஐயோ நான் Papaya சாப்பிட்டேன்னு பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஃபாலிக் ஆசிட் சாப்பிட்றதுனால குழந்தை வந்து கலராக பிறக்கும்னு சொல்கிறாங்க, இது உண்மையா இல்லையா?
அப்படி கலராக பிறந்ததுன்னு வச்சுக்கோங்க, there won't be any black colour children in our country now. எல்லாருக்கும் ஃபோலிக் ஆசிட் கொடுக்குறோம். கலர் வந்து is determined by your genes. உங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி முப்பாட்டெல்லாம் என்ன கலரில் இருந்தாங்களோ அதோட காம்பினேஷனில் வர்றது தான் colour. It has nothing to do with what you eat.
Ma'am, இந்த பர்த் எஜுகேஷன் பற்றி நீங்கள் சொன்னீங்களே, எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பேஷண்ட்ஸ் கிட்ட இன்சிஸ்ட் பண்ணுறீங்க? அண்ட் நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணும்போது பேஷண்ட்ஸ் அதை 100% நம்பி அதை எடுத்துக்கிறாங்களா?
எல்லாருக்கும் இன்சிஸ்ட் பண்ணுவோம். அதை நம்புகிறவங்களும் ஆல்மோஸ்ட் 90% இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த கிளாஸை எடுக்க மாட்டாங்க. என்னென்னா சோம்பல், எனக்கு டைம் இல்லை, எனக்கு வந்து சரி அதை நான் நெட்டில் பார்த்துப்பேனே, நெட்லேயும் வந்து வேண்டாது தான் பார்ப்பாங்க, வேணுங்கிறத பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் பர்த் எஜுகேஷன் முக்கியம். இப்போது நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒன்றுமே ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் போனால் உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குமா இல்லையா? அந்த பதட்டத்திலேயே நீங்கள் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு ப்ரிப்பேர்டாக போனீங்கன்னா என்ன என்ன கேள்வி வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தில்லு வரும்ல, அந்த தில்லை கொடுக்கறது இந்த எஜுகேஷன் தான். Knowledge is power. Okay, அந்த காலத்தில் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, வசதி இல்லை. இப்போது நம்ம வந்து தெளிவாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், கர்ப்ப காலத்தில் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, டெலிவரி வலி எடுத்தால் நீங்கள் எப்போ ஹாஸ்பிட்டல் வரணும், எவ்வளோ நேரம் நம்ம அந்த வலியை தாங்க வேண்டியிருக்கும், வலியை தீர்க்கிறதுக்கு வேறு வழி இருக்கா, எப்போ சிசேரியன் பண்ணுறாங்க, எது டேஞ்சரஸ் சிக்னல், எது வந்து சரி ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம், மெதுவாக போகலாம், இந்த மாதிரி எஜுகேஷன். பிரெஸ்ட் ஃபீடிங் எடுத்துக்கோங்க. எல்லாம் என்ன நினைக்கிறோம், பிரெஸ்ட் ஃபீடிங்னா டெலிவரி ஆனவுடனே அது பாட்டிக்கே பால் கொட்டும், எடுத்து தூக்கி கொடுத்தோமா முடிஞ்சுது வேலை அப்படின்னு நினைக்கிறோம். பட் அதில் எவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் எப்படி தெரியும்? நமக்கு வந்து கிளாஸ் எடுத்தால் தான் தெரியும். கிளாஸ் வந்து அகெயின் நம்ம ஊரில் பண்ணுற பெரிய தப்பு வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க, எதிர் வீட்டுக்காரவங்க, மாடி வீட்டுக்காரவங்கெல்லாம் கிளாஸ் எடுப்பாங்க. இந்த கிளாஸ் எல்லாம் கேட்டு பயந்துக்கிட்டு பேஷண்ட்ஸ் வருவாங்க. அந்த தப்பை பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு சயின்ஸ் டீச்சர்னால் அவங்க சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுப்பாங்க, மேத்ஸ் டீச்சர்னால் மேத்ஸ் எடுப்பாங்க. அதனால் ஒரு டெலிவரி ஆயிட்டதுனால நீங்கள் வந்து அந்த சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஸோ அதுக்குரிய எக்ஸ்பர்ட் கிட்டேருந்து அந்த நாலேஜ் வரணும். ஸோ அதனால் தகுந்த எக்ஸ்பர்ட்ஸ் மூலம் நாங்கள் இந்த நாலேஜை கொடுக்கணும். அதுதான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து பர்த் எஜுகேஷனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்காகவே நாங்கள் வந்து நேச்சுரோபதி டாக்டர் ஒருத்தங்களை அலோகேட் பண்ணியிருக்கோம். இப்போது அகெயின் இப்போ நாங்கள் அலோபதி டாக்டர்ஸ் கொஞ்சம் பிஸியாக இருந்தால் நம்மளால் நிறைய நேரம் கிளாஸ் எடுக்க முடியாது அப்படின்றதுனால எக்ஸ்க்ளூசிவாக இந்த கிளாஸஸ்க்குன்னு ஒருத்தங்களை அலோகேட் பண்ணியிருக்கோம். She is very experienced. அவங்க வந்து நேச்சுரல் பர்த்தை உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து அழகாக ஒரு அனுபவம் வந்து நல்லா இருக்கிற அனுபவமாக கொண்டு போகலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா பர்த்துங்கிறது ஒரு ஈவெண்ட்டு, முக்கியமான ஈவெண்ட்டு, வாழ்நாளில் சந்தோஷமான இருக்கிற ஈவெண்ட்டு. ஆனால் அந்த ஈவெண்ட்டு வலியான ஈவெண்ட்டும் கூட. அந்த வலியை எப்படி குறைச்சிட்டு சந்தோஷத்தை எப்படி ஜாஸ்தி பண்ணி ஒரு நல்ல அனுபவமாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த birth education classes are very important. நிறைய பேர் என்ன மருந்து மாத்திரை எழுதி கொடுத்தா அதை சாப்பிட்டா வேலை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே கிடையாது. கர்ப்பன்றது ஒரு அனுபவம், பிரசவங்கிறது ஒரு அனுபவம், அதுக்கு பிறகு தாய்ப்பால் கொடுக்கறது ஒரு அனுபவம். ஸோ தாய்மையே வந்து ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு வந்து அதை பற்றின தகவல்கள் சரியாக கிடைக்கணும். அதுக்கு தான் இந்த birth education classes it is a must. நான் வந்து நீங்கள் பண்ணால் நல்லதுன்னு சொல்ல மாட்டேன், கட்டாயம் பண்ணணும், இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணணும்.
நீங்கள் பேசும்போதே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகுது மேம். இதில் எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் என்னென்னா, இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் நேச்சுரல் பர்த்திங் பற்றி ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன மேம் சொல்லுவீங்க?
இந்த மெட்டர்னல் மார்ட்டாலிட்டி ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது. இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டினா பிறந்து ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தைகள் இறந்து போகிறது ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் நம்ம சுதந்திரம் அடைஞ்சு கொஞ்ச நாளில் அந்த 70s 80s இதிலெல்லாம் வந்து இந்த மார்ட்டாலிட்டியை குறைக்கிறது தான் மெயின் டார்கெட்டாக இருந்தது. அப்போ வந்து உங்களுக்கு பேஷண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கணும், அதை பற்றியே கவலை இல்லை, தாயும் குழந்தையும் எப்படியாவது காப்பாற்றிடணும். ஸோ அதனால் எல்லா ப்ரோட்டோகால்ஸும் அதை நோக்கி தான் இருந்தது. ஸோ அதை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். இப்போ தமிழ்நாடெல்லாம் வளர்ந்த மாநிலம், நம்மளோட மெட்டர்னல் மார்ட்டாலிட்டி அண்ட் இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டிலாம் ரொம்ப கம்மி. ஸோ இப்போது அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து இதை குறைச்சிட்டோம், அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், மீதி நல்லபடியாக பிரசவிக்கிறவங்களும் அது ஒரு சுகமான அனுபவமாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு பிறகு தான் இந்த கிளாஸஸ், இந்த அவேர்னஸ்லாம் வர ஆரம்பிச்சுது. இப்போ வந்து அது வந்து சேஃபாகவும் ஆக்கணும், நல்ல ஒரு அனுபவமாகவும் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிளாஸஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். I think it is worth it. நீங்கள் கட்டாயம் இதை அட்டன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதில் வந்து என்னென்னா, எனக்கு வந்து அந்த வாட்டர் பர்திங் பற்றியெல்லாம் எனக்குன்னு இல்லை, இப்போ எங்களுக்கே வந்து ஆல் the doctors வந்து ஒரு 20-25 வருஷமாக தான் அது அவேர்னஸ் தெரியும். ஸோ வாட்டர் பர்திங்கே வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. ஓ, வாட்டருக்குள்ளேயே பர்த் பண்ணலாமா அப்படின்றது எங்களுக்குமே ஒரு ஆச்சரியமானது. அண்ட் அதே மாதிரி எப்படி வந்து முதல்லலாம் வந்து 100% எபிசியாட்டமி கொடுத்து தான் டெலிவரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எம்பிபிஎஸ் படிக்கும் போதெல்லாம் we were taught. First time pregnant மதர்னா episiotomy is 100%. இப்போ அந்த எபிசியாட்டமிங்கிறது, எபிசியாட்டமின்னா பேபி தலை வெளியில் வரும்போது அந்த ஓப்பனிங் பெருசு பண்ணுறதுக்காக பண்ணுற கட்டு, அதை கூட குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அந்த வலியை தீர்க்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வந்தபோது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை பற்றின அவேர்னஸ் எல்லாம் எனக்கு எம்பிபிஎஸ் படிக்கும் போதெல்லாம் வந்து கிடையாது. அப்போ ஜென்ரலாக இதெல்லாம் இல்லை. ஸோ இப்போ வந்து எங்களுக்கே வந்து இது ஒரு புதிய அனுபவம், ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு சின்ன செக்மெண்ட் மேம். இது வந்து ரெட் ஃப்ளாக் க்ரீன் ஃப்ளாக்னு சொல்லுவோம். நான் சில ஹேபிட்ஸ் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ப்ரெக்னென்ட் மாம்ஸ் பண்ணுறதை சொல்கிறேன். அதில் எதெல்லாம் ரெட் ஃப்ளாக் எதெல்லாம் க்ரீன் ஃப்ளாக்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிரேவிங்ஸ் இருக்கிறதுனால ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது,
கிரேவிங்ஸ் வர்றது இயற்கை. ஜங்க் ஃபுட்டை கொஞ்சோண்டு நம்ம மைண்டை ஏமாத்துறதுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோ.
யோகா ரெகுலராக பண்ணுறது,
Green green green.
Weight gain ஆகிடும் பயத்தில் கம்மியாக சாப்பிட்றது,
கம்மியானா அது எவ்வளோன்றதை பொறுத்து இருக்குது. ஓகே, அளவோடு சாப்பிடணும். கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது, ஜாஸ்தியாகவும் சாப்பிடக்கூடாது.
ப்ரீநேட்டல் வைட்டமின்ஸ் ரெகுலராக எடுத்துக்கிறது,
மஸ்ட்டு. ஏன்னா வந்து they are harmless. அது வந்து ஒரு நியூரல் டியூப் டிஃபெக்ட்னு ஒரு பெரிய பிரச்சனையை ஒரு சில பேருக்கு தவிர்க்குது. அதனால் கட்டாயம் எடுத்துக்கிறது நல்லது. க்ரீன்.
மிஸ்கேரேஜ் ஆகிடும் பயத்தில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் இருக்கிறது, Yellow.
Yellow. You should do physical activity. Only when there are complications நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடாது.
Attending prenatal classes or workshops regularly.
Green green green.
So ரெகுலராக பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைசஸ் பண்ணுறது,
Pelvic floor exercise எல்லாம் வந்து 7th மந்த்துக்கு பிறகு பண்ணுறது ஓகே. அதுக்கு முன்னாடி தேவையே இல்லை. ஸோ அதனால் அது அப்போ வேண்டாம்.
eating for two, using mobile phones or laptops excessively, alternative therapies like அக்குபஞ்சர்லாம் try பண்ணுறது, Pregnancy அப்போது ஒகேஷ்னலாக ஸ்மோக் பண்ணுறது, sleeping on the belly.
Big red. Yellow. No knowledge. Red. No, red.
So pregnancy அப்போது Papaya சாப்பிடலாமா கூடாது?
Ripe papaya 1 or 2 pieces எடுக்கிறதுனால பிரச்சனையே கிடையாது. அன்ரைப் பப்பையால there is an element which can produce preterm labour. அதுவுமே லார்ஜ் குவான்டிட்டிஸ் எடுத்தால் தான் பிரச்சனை. அதனால் 1 or 2 pieces papaya நீங்கள் ஃப்ரூட் சாலட் இருந்தது சாப்பிட்டா ஐயோ நான் Papaya சாப்பிட்டேன்னு பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஸோ நான் உங்ககிட்ட கேட்குறதுக்காக ரெண்டு மித்து எடுத்துகிட்டு வந்தேன் மேம். முதல்ல வந்து இந்த ஃபாலிக் ஆசிட் சாப்பிட்றதுனால குழந்தை வந்து கலராக பிறக்கும்னு சொல்கிறாங்க, இது உண்மையா இல்லையா?
அப்படி கலராக பிறந்ததுன்னு வச்சுக்கோங்க, there won't be any black coloured women black colour children in our country now. எல்லாருக்கும் ஃபோலிக் ஆசிட் கொடுக்குறோம். கலர் வந்து is determined by your genes. உங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி முப்பாட்டன்லாம் என்ன கலரில் இருந்தாங்களோ அதோட காம்பினேஷனில் வர்றது தான் colour. It has nothing to do with what you eat.
ரெண்டாவது மித் வந்து கேஸ்டர் ஆயில் எடுத்துக்கிறதுனால நேச்சுரல் பர்த் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க ma'am.
Castor oil can induce labour, ஓகேவா? ஸோ கேஸ்டர் ஆயில் சாப்பிட்டா லேபர் பெயின் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவே நிறையா எடுத்து பேதியாக ஆச்சு, டீஹைட்ரேஷன் ஆச்சுன்னா வம்பா முடியும். ஸோ அதனால் அது எவ்வளோ எடுக்கணும் என்னன்றதெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது.
ஸோ அது
அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எங்களுக்கும் தெரியாது, ஏன்னா நாங்கள் அதை பற்றி படிக்கிறது இல்லை. But castor oil can induce labour.
So என்னோட லாஸ்ட் கொஷின் வந்து இந்த 3-2-1 rule ma'am. 3 things இன்றைக்கி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா விமனும் பண்ணணும், 2 திங்ஸ் பண்ணவே கூடாது, and one secret tip as a டாக்டரை நீங்கள் கொடுப்பீங்கன்னா என்ன மேம் சொல்லுவீங்க?
மூணு விஷயங்கள் பண்ண வேண்டியது: உணவு, உடற்பயிற்சி, உறக்கம். இது மூணும் அளவோடு இருக்கணும். ஜாஸ்தியும் போகக்கூடாது, கம்மியாகவும் ஆகக்கூடாது.
2 விஷயம் பண்ணவே கூடாது.
ஈட் ஃபார் டூ கூடவே கூடாது. இருக்கிற காம்ப்ளிகேஷன் எல்லாம் யோசித்து யோசித்து அப்படியே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஜாஸ்தி பண்ணக்கூடாது. So don't Google unnecessary things.
One secret tip எல்லா ப்ரெக்னென்ட் மாம்ஸ்க்கும் இன்றைக்கி நீங்கள் சொல்லுவீங்கன்னா என்ன மேம்?
நான் நல்லா இருக்கேன், என் குழந்தை நல்லா இருக்குது, இந்த ஜேர்னி நல்லபடியாக முடியும், நான் தாயும் குழந்தையுமா சுகமாக இருப்பேன். இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லுங்கள்.
ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு மேம் இந்த இன்டர்வியூ. Because நான் நிறைய டாக்டர்ஸோட பேசியிருக்கேன். இவ்வளோ தெளிவாக இவ்வளோ நுணுக்கங்களோட இன்னைக்கு பார்க்கக்கூடிய எல்லா ஆடியன்ஸ்க்கும் ஒரு நம்பிக்கை தர மாதிரி நல்லா அதிகம் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. So thank you so much ma'am. இந்த இன்டர்வியூக்கு வந்து நான் கேட்ட எல்லா கொஷனுக்கும் பொறுமையாக பதில் சொன்னதுக்கு thank you so much.
Aadhan டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.